தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 25, 26 உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பால் குடிப்பும் வரும்பொழுது நீ அஞ்ச வேண்டாம். கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். இந்த வசனம் இவ்விதமாக வந்து நீதிமொழியில இந்த ஆண்டவர் நமக்காக கொடுத்த வேத வசனங்கள் பாருங்க. சடுதியான, அதாவது திடீர்னு ஒரு ஆபத்துகள், திடீர்னு ஒரு வந்து இக்கட்டான நிலைமைகள் வந்து நம்மள திடீர்னு ஒரு பயம் காட்டுறது போல ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்கும். அப்ப அப்படிப்பட்ட நிலைமைகள் வரும் பொழுதே, நடக்கும் பொழுதே ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். இப்ப பாருங்க, வந்து வரும் பொழுது அஞ்ச வேண்டாம் சொல்றாரு. இப்படிப்பட்ட நிலைமைகள் வரும் பொழுதே கர்த்தர் உன்னை காப்பார். உன் கால் அதுல சிக்கிக் கொள்ளாதபடி, நீ அதுல அகப்பட்டு போகாதபடி, நீ அதுல மாட்டிக்கிறாதபடி ஆண்டவர் வந்து உன்னை காப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னாக்க, நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கையா வைக்கணும். நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கிறதுனால ஆண்டவர் அப்படிப்பட்ட இக்கட்டுகளுக்கு, அந்த ஆபத்துகளுக்கு, அந்த வந்து கண்ணிகளுக்கு, அந்த திகில்களுக்கு, வந்து அந்த திடீர்னு வர்றதுதான் அந்த பால் கடிப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நாசமா போறது, அழிஞ்சு போறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய வார்த்தைகள் வரும். இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நிலைமைகள் வந்து நமக்கு பாதிப்பு வராதபடி ஆண்டவர் உன்னை காப்பார். சிக்கிக் கொள்ளாதபடி, அந்த ஆபத்துகளை சிக்கிக் கொள்ளாதபடி ஆண்டவர் உங்களை காப்பார்னு சொல்லி இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. உன் நம்பிக்கை, கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி, கர்த்தர் மேல நீங்க ஒரு நம்பிக்கையா இருக்கிற மேல ஆண்டவர் உங்களை அந்த இக்கட்டுகளை சிக்கிக் கொள்ளாதபடி உங்களை காப்பாருங்கிறது வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதான் இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இப்ப நீங்க கர்த்தர் மேல பாரத்தை வைக்கிறதுனால, கர்த்தர் மேல வந்து நீங்க நம்பிக்கையா இருக்கிறதுனால கர்த்தரை வந்து இப்படிப்பட்ட இக்கட்டுகளுக்கு, கண்ணிகளுக்கு, ஆபத்துகளை நீங்க சிக்கி கொள்ளாதபடி இந்த நாள்ல உங்களை பாதுகாத்துக்குவாரு, இந்த வருஷம் உங்களை பாதுகாப்பாருன்னு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். கர்த்தர் இந்த வருஷத்துக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை ஆண்டவரே அப்பா கேட்கிற இந்த நாள் ஆண்டவரே பெரியவர்கள் சிறியவர்கள் ஆண்டவரே அப்பா எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க. பிறந்த நாளை சந்திக்கிற உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா ஆசீர்வதிங்க தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை, பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைங்க எல்லாருக்கும் வேண்டிய ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உதவிகளை செய்து ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பயப்படுற அந்த பயங்கள் ஆண்டவரே வராதபடி ஏசாப்பா நீர் காத்துக்கொள்ளும், ஆசீர்வதிங்க தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம் ஏசாப்பா, உம்மை ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.